நமஸ்காரம். என்னை பற்றி அவர் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாரே, இது அவருடைய குற்றமா அல்லது குற்றம் என்னிடத்தில் இருக்கிறதா? இந்த சந்தேகம் அவ்வப்போது நமக்கு வரும். நாம் ஏதோ ஒன்றை சொல்லுகிறோம் அல்லது செய்கிறோம், ஏதோ ஒன்று போல் நடந்து கொள்ளுகிறோம். அதை பார்த்து அடுத்தவர்கள் நம்மை பற்றி இப்படி என்று தவறாக புரிந்து கொள்ளுகிறார்கள். இவர் எப்போதும் இப்படித்தான். அது ஒருத்தர் மட்டும் அப்படி நினைத்து கொண்டால் சரி, அவர் நினைத்தது தவறு அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாலு பேர் அதே அபிப்பிராயத்தில் என்னை தவறாக புரிந்து கொண்டால் நம் பேரிலேயே கொஞ்சம் சந்தேகம் வரும். பல பேரும், ஏன் கிட்டத்தட்ட எல்லாருமே என்னை பற்றி அதே அபிப்பிராயம் வைத்துக் கொண்டிருந்தால், ஓஹோ, அப்ப கண்டிப்பா குற்றம் நம்மிடத்தில் தான், குற்றம் நம்மிடத்தில் தான் என்று நமக்கு தோன்றுகிறதோ இல்லையோ, ஊர் முடிவு செய்துவிடும். அவரை பார், அவர் எப்போதும் அப்படிதான், யாரோ ஒருத்தர் தப்பாக புரிந்து கொண்டிருந்தால் சரி, எல்லாருக்குமே அவரோட அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான், அதனால் அவரே அப்படிப்பட்டவராகத்தான் இருக்க வேண்டும் என்று முடிவு கட்டி விடுவார்கள். உண்மையில் இப்படி பல பேர் நினைத்துக் கொண்டிருந்தாலும் நாம் அப்படிப்பட்டவனாக இல்லாமலே இருக்கலாம். ஆனால் ஏனோ எல்லாருக்கும் நம்மை பற்றி அப்படி புரிந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு அப்படி தோணி இருக்கும். இது ராங் பர்செப்ஷன் சொல்லலாம், அல்லது அவர்கள் ஜட்ஜ்மெண்டலாக இருக்கலாம். எத்தனையோ காரணம். ஆனால் இது ஒருத்தர் தப்பா புரிந்து கொள்வதற்கும் பலரும் தவறாக புரிந்து கொள்வதற்கும் ஊர் மாற்றித்தான் யோசிக்கும். நமக்கே என்ன சொல்லிவிடுவார்கள், நீ உன்னை பற்றி யோசித்துப்பார், யாரோ ஒருத்தர் தப்பாக நினைத்தால் சரி, எல்லாரும் உன்னை பற்றி இப்படிதான் சொல்லுகிறார்கள். இதுதான் நம்ம பேர்ல கமெண்ட் வரும். இது எப்படி செய்யலாம், எப்படி எதிர்கொள்ளலாம்? ஒருத்தர் தவறாக நினைத்தால் கூட என்னிடத்தில் தவறு இருக்கலாம். யாரோ ஒருத்தர் நினைப்பதற்காக நான் தப்பானவனான்னு தள்ளிவிட வேண்டாம். அந்த ஒருத்தர் நல்ல அறிவாளியாய், நிதானம் இழக்காதவராய், ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்பவராக இருந்தால் அவர் என்னை பற்றி புரிந்து கொண்டிருப்பார்.
அதனால் அவருடைய நினைவு எனக்கு முக்கியமாகிவிடும். பலரும் என்னை பற்றி தப்பாக நினைத்திருந்தாலும் உண்மையில் தவறே இல்லாமல் இருக்கலாம். பத்து பேர் சேர்ந்து தப்பாக புரிந்து கொண்டுவதற்காக நான் தப்பு என்ற முடிவுக்கு வர முடியாது. ஒருத்தரே தப்பாக நினைத்திருந்தால் கூட நான் தப்பாக இருக்கலாம். அதனால் இது எத்தனை பேர் என்பதை விட அவர் சொல்லும் தப்பு என்னிடத்தில் இருக்கிறதா, அதற்கு காரணம் என்னிடத்தில் இருக்கிறதா, நான் அப்படித்தான் நடந்து கொள்ளுகிறேனா என்று சற்று திறந்த உள்ளத்தோடு சிந்திக்க வேண்டும். அவசரமில்லை. பத்து நாள் எடுத்துக்கொள்ளலாம், ஒரு மாசம் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு ஒருத்தர் தப்புன்னு நம்மை சொன்னவுடன் உடனே அந்த தப்பு இருக்கிறதா இல்லையான்னு பார்த்து பத்தே நிமிஷத்துக்குள் உள்ளதா இல்லையான்னு சொல்லிவிட வேண்டும்னு தோன்றும். அவ்வளவு சட்டென்றது புரியாது. கொஞ்சம் நேரம் கொடுத்தால் தான் புரியும். அதுவும் பலரும் நம்மிடத்தில் அதே தப்பை பார்க்கிறார்கள் என்றால் நிறையவே நேரம் கொடுக்க வேண்டும். அவசரப்பட்டு பதிலே பேச வேண்டாம். சில மருந்துகள் எல்லாம் டெஸ்ட் பண்ணுவார்கள், பல ஆண்டுகள் கூட பிடிக்கும். அப்பதான் அந்த மருந்து ரிலீஸே ஆகும். அதப்போல் நம்மை பற்றி ஒருத்தர் தவறு என்று குற்றம் சொல்லுகிறார் என்றால் கொஞ்சம் நேரம் கொடுத்து சிந்தியுங்கள். இன்ஸ்டன்ட் ரியாக்ஷன்லாம் கொடுக்க தேவையில்லை. அடுத்து யார் அப்படி தப்பாக புரிந்து கொள்கிறாரோ அவரை பற்றியும் சிந்தியுங்கள். அவர் ரொம்ப வேகமாக முடிவெடுப்பவராக இருந்து அவர் இம்பல்சிவாக இருந்தால் அப்ப அவரை பற்றி ரொம்ப கவலைப்பட முடியாது. இம்பல்சிவ் இல்லை, ஆனா இன்டென்ஷன் வேண்டுமென்று நம்மை பற்றி நினைப்பவராக இருந்தால் அப்போதும் அவர் பேரிலேயே தப்பு இருக்கலாம். அதெல்லாம் இல்லை, அவர் சட்டென்று முடிவெடுப்பவரும் இல்லை, என்னை பற்றி தப்பாக நினைத்துக் கொண்டு அவருக்கு ஒன்றும் ஆகவும் வேண்டாம், என் நலத்தில் விருப்பம் இருப்பவர்தான். இப்படியெல்லாம் இருந்துவிட்டால் அப்ப நம்மை பற்றி தான் திரும்ப யோசிக்க வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு என்ன போயிற்று, என்னை பற்றி தப்பாக நினைத்துக் கொண்டு அவருக்கு ஒன்றும் இல்லை, மேலும் அவருடைய இன்டென்ஷனும் அப்படி கிடையாதுன்னு ஆகிவிட்டால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்மை பற்றி சோதித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்படியும் சோதித்து திறந்த உள்ளத்தோடு யோசித்தாலும் எந்த குற்றம் என்னிடத்தில் இல்லை, ஆனா ஏனோ பலரும் தப்பாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அடுத்தது அவர்களுக்கு நல்லறிவை சொல்லலாம். எது உண்மையோ அதை எடுத்து சொல்லலாம். நான் அப்படி நடந்து கொள்ளவே இல்லை, நான் நடந்ததற்கு இது அர்த்தம் இல்லை என்று அவர்களிடத்தில் விளக்கலாம். சரியாக விளக்கினால் அவர்களும் புரிந்து கொள்வார்கள்.
அவர்களுக்கு ஏதோ அஜ்ஞானம், அதனால் என்னை பற்றி தப்பாக நினைக்கிறார்கள். நான் ஞானத்தை கொடுத்து விட்டால், உண்மை அறிவு எதுவோ அதை புகட்டினால் அவர்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளலாமே. முயற்சித்துத்தான் பார்க்க முடியும். அப்படி சொல்லியும் யாரும் கேட்கவில்லை, தவறாகத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் என்னை பரிசோதித்து பார்த்து விட்டேன், குற்றம் இருப்பதாக தெரியவில்லை. எனக்கு மிகவும் வேண்டியவர்களிடத்திலையும் கேட்டு பார்த்தேன், அவர்களும் அந்த குற்றம் என்னிடத்தில் இல்லைன்னு சொன்னார்கள் என்றால் அப்ப அது இல்லை. அவரை பற்றி நாம் எடுத்து சொல்லி பார்த்தோம், அவரை திருத்தவும் முடியவில்லை, அவர் எண்ணத்தையும் மாற்றவில்லை, பேசாமல் விட்டுவிட வேண்டியதுதான். அதனால் அடிக்கடி நம்ம குடும்பத்திலோ வேலை பார்க்கும் இடத்திலோ நமக்கு இந்த மாதிரி ஒரு தவறான புரிதல் நம்மளை பற்றி வரும். பல இடங்களிலும் வரும், பல நேரங்களிலும் வரும். அதை கண்டு உடனே ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டியதில்லை. நம்மையும் சோதித்து பார்க்க வேண்டும். அப்படி குற்றம் சொல்லுவர் யார், அவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்க வேண்டும். ஒருத்தரா பலரான்னு பார்க்க வேண்டும். நிஜமாகவே அது என்னிடத்தில் இருக்குமானால் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அவரிடத்தில் உண்மையை எடுத்துரைக்க வேண்டும். எதுவும் நடக்கவில்லை என்றால் அதிலிருந்து மனத்தை விலக்க வேண்டும். இவ்வளவுதான் செய்ய முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.